அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் இந்த புதிய நாளை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், பலவீனத்தோடு மருத்துவமனையில வீடுகளில இருக்கிற ஒவ்வொருவருக்காக அவர்களுடைய சுகத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தேவன் அற்புதமாய் அவர்களுக்கு சுகத்தை கொடுக்கும்படியாக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். என் அலைச்சல்களில் தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே சங்கீதக்காரன் தாவீது முப்பது வயதுக்குள்ள, இந்த அவருடைய வயது முப்பது வயதுக்குள்ள இருக்கும் சொல்லி வேத வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். அந்த முப்பது வயதுக்குள்ள அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பங்கள், கஷ்டங்கள், தகப்பன் வீட்டுல பிரச்சனை, அரண்மனையில பிரச்சனை, பாளையத்துல பிரச்சனை. இப்படிப்பட்ட இளம் வயதிலேயே இவர் இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறார். அவர் வடித்த கண்ணீர் துருத்தியில இருக்கிறது என்று சொல்லி அவர் ஒரு ஜெபமாய் விண்ணப்பம் பண்ணுகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலும் பல அலைச்சல்கள் இருக்கலாம், பல கண்ணீர்கள் இருக்கலாம். ஆனால் தாவீது அவருடைய நம்பிக்கை, என்னுடைய அலைச்சல் என்னுடைய கண்ணீர் எல்லாம் ஆண்டவருடைய
துருத்தியில் இருக்கிறது என்று நம்பியிருக்கிறார்.
உங்க வாழ்க்கையில பலவிதமான அலைச்சல்களா, கண்ணீரா, போராட்டமா, இந்த வயசுல இவ்வளவோ கஷ்டப்படுறேனே, சில வாலிபர்களுக்கு சின்ன வயசுல கஷ்டப்படுறேனே இருக்கும். சில நேரத்துல சில நல்ல வேலை செஞ்சு நடுத்தர வயது உள்ளவங்க, முதிர் வயது உள்ளவங்க சொல்லுவாங்க, இந்த வயசுல இவ்வளவு கஷ்டப்படுறேனே சொல்லி. ஆனா தாவீதுடைய வாழ்க்கையில கஷ்டம் வந்தாலும் அவர் ஆண்டவருக்குள்ளேயே இருந்து அந்த கஷ்டத்தை அனுபவிச்சதுனால தாவீதுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் விடுவித்தார்.
தாவீதை கர்த்தர் உயர்த்தினார், ராஜாவாய் மாற்றினார். உங்க வாழ்க்கையிலும் நம்ம படுற கஷ்டம் ஏதோ ஒரு பாவத்தினால கஷ்டப்பட்டா அது நிச்சயம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஆனா ஆண்டவர் மன்னிப்பார். மீண்டும் அவர் அவருடைய அன்பிலே உங்களை இழுத்துக் கொள்வார். ஆனா சரியா இருந்து ஆண்டவருக்கு பிரியமா இருந்து பல பாடுகள், கஷ்டங்கள், கண்ணீர் விடுகிறோம் என்று சொன்னால் அதுக்கு நிச்சயமாய் பதில் வைத்திருக்கிறார். நீங்கள் ஆண்டவரை அதிகமாக நம்புங்கள். பலவீனத்தோடு இருக்கிறீங்களா? கஷ்டத்தோடு இருக்கீங்களா? கடன் பிரச்சனையோடு இருக்கீங்களா? ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய அலைச்சல் உம்முடைய பார்வையில் இருக்கிறதுப்பா, என் வேதனையை நீ பார்க்கிறீர் ஆண்டவரே, என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில வைக்கிறீர் ஆண்டவரே அப்படி சொல்லி ஆண்டவர்கிட்ட அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுடைய வேதனைக்கு, கண்ணீருக்கு, பிரயாசத்துக்கு பதிலை தருவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரை, நாங்கள் எவ்வளவு கண்ணீர் வடித்தாலும், அலைச்சல் இருந்தாலும், கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் நீர் பார்க்கிற தேவன் தொடர்ந்து அந்த விஷயத்துல அற்புதங்கள் செய்யுங்க. எங்களுக்கு ஒரு சுதந்திரமான காரியத்தை, ஒரு அற்புதமான காரியத்தை எங்க வாழ்க்கையில செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.